கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சில சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அது ஏன் என்பதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறார். சில நேரத்தில் நாம் கடந்து வருகிற பாதை நமக்கு துன்பத்தை கொடுக்கலாம், வேதனையை கொடுக்கலாம். நேரத்தில் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி சில காரியத்தை நடத்தலாம். உங்களுக்குள்ளா இப்படியா எழும்பலாம், இந்த மனிதர்கள் எனக்கு விரோதமாய் செய்து கொண்டே இருக்கிறார்களே, ஆண்டவர் பார்க்கவில்லையா என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரத்தில் தேவனே சில காரியத்தை அனுமதிப்பார். இன்றைக்கும் கூட அப்படிப்பட்ட ஒன்றை தான் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இடத்தில் இருக்கிற காட்சி எப்படிப்பட்டதென்றால், யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை சந்திக்கிறார். எப்படிப்பட்ட சகோதரர்கள் என்றால், தன் சகோதரன் ஒரு தரிசனத்தை பெற்றுக்கொண்டான் என்று தெரிந்து அவனை அழிக்க வேண்டும் என்று முயற்சித்த சகோதரர்கள் தான். அவனை அப்படியாய் அழிக்க முயற்சித்து பின் விற்று போடுகிறார்கள். அவ்வளவுதான், தம்பியுடைய தரிசனம் முடிந்து போனது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த குழியில் இருந்த போது யோசேப்பு நினைத்திருக்க கூடும், அவரே, நான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு சந்தோஷமாயிருந்தேனே, ஆனால் நீ தரிசனத்தை தந்து இப்படி குழியில் விட்டு விட்டீரே என்று அங்கலாய்த்து கொண்டிருந்திருக்க கூடும். ஒருவேளை அவன் அங்கே இருந்து எடுத்து போத்திபாரின் வீட்டில் விற்கப்படும் போது, ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், என்னுடைய சகோதரர்களே எனக்கு விரோதமாய் எழும்பும்படியாய் ஏன் அனுமதித்தீர், ஏன் இன்னும் இதற்கு பதில் செய்யாமல் இருக்கிறீர் என்று கதறி இருக்கக்கூடும். சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட போதும் அப்படிப்பட்ட மனநிலை இருந்திருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? யார் அவனுக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, தெரிந்தோ தெரியாமலோ அவர்களாலேயே யோசேப்பிற்கு நன்மை உண்டாகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை யோசேப்பு தன் தகப்பனோடேயே இருந்திருப்பானானால் அந்த தரிசனம் நிறைவேறி இருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். ஆனால் தன் சகோதரர்கள் அவனை வெறுத்ததினால் அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வரும்படியாய் ஆண்டவரே தான் செய்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் நினைத்திருந்தால் அங்கேயே காப்பாற்றி இருக்க முடியும். இங்கே சிறைச்சாலை தலைவனின் கண்களில் தயவு கிடைக்க பண்ண அவரால் கூடும் என்று சொன்னால் அங்கே காப்பாற்றி இருக்க அவரால் கூடும். ஆனால் அவர் அதை அங்கே செய்யவில்லை. அதற்கு பின்பாக போத்திபாரனிடத்தில் விற்கப்பட்ட போது கூட ஆண்டவர் அவனோடு கூட தான் இருந்தார். ஆனால் அவனை காப்பாற்றவில்லை. ஆனால் நேரம் வரும்போது எந்த மனிதர்களால் இவனுக்கு தீங்கு உண்டானதோ அவர்களை காக்கும் அதிகாரமே யோசேப்பின் கையில் வந்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேகர் உங்களுக்கு இப்பொழுது தீமை செய்து கொண்டிருக்கிறதை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். நான் உண்டு என் வேலை உண்டு என்று தானே இருக்கிறேன், ஏன் இவர்கள் என்னை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள், ஏன் எனக்கு அநேக பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், இவர்களால் எத்தனை டிரான்ஸ்பர், இவர்களால் எத்தனை பிரச்சனை, இவர்களால் எவ்வளவு அவமானங்கள் என்று நீங்கள் இருக்கலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சில நேரத்தில் தேவனே தான் அதை அனுமதிக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிறேன், அன்பு மகளே, பலவீனத்தினால் போராடி கொண்டிருக்கிறாயோ, ஏன் எனக்கு இந்த பலவீனம் என்று அங்கலாய்க்கிற உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், சில காரியத்தை, சில பலவீனத்தை நானே தான் அனுமதித்திருக்கிறேன், என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியாய். அது வியாதி உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக அல்ல, என் மகிமையை சுற்றி இருக்கிறவர்கள் பார்ப்பதற்காக. ஆகவே நீ சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு ஜெபித்து மாற்றம் இல்லாத காரியங்களில் ஒன்றை ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவரே, இதை நீரே அனுமதித்தீரா என்று அவர் சொல்லும் போது, அவர் அனுமதித்தால் அமைதலாய் இருந்து பாருங்கள். ஏற்ற நேரம் வரும், அதிபதியாக அவர் உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.